ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவே சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா ஸ்ரீதேவி பக்தாய ஸ்ரீ வெங்கட்ராம சித்த மகராஜினுடைய குருவருளால், திரண்ட குருவருளால் அற்புதமான ஞான பத்திர கிரந்த வடிவிலே இன்றும் அன்றும் என்றென்றும் அற்புதமான ஞான மழையானது இந்த பூமியிலே பொழிந்து கொண்டே இருக்கிறது. கிரகிப்பவர்கள் பெறுபவர்கள் என்னமோ மிக சிலராக இருந்தாலும் எல்லோருக்கும் அந்த பலன் பயன் சென்று அடைய வேண்டும் என்பதுதான் நமது வாத்தியாருடைய முதல் பாடம். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பெரியவர்கள் சொன்னது இதுதான் அதனுடைய முறை. என்னதான் எவ்வளவுதான் தீமைகள், கஷ்டங்கள், சோதனைகள், இயற்கை சீற்றங்கள் எது வந்தாலும் ஒரு நல்லவர் ஒரு ஊரிலே கிராமத்திலே இருக்கும் பொழுது அந்த ஊரையோ அந்த கிராமத்தையோ அவர் செய்கின்ற புண்ணிய சக்தியினால் கண்டிப்பாக தடுத்து விட முடியும், நிறுத்தி விட முடியும், அல்லது குறைத்தாவது விட முடியும். அப்படிப்பட்ட ஞானிகள் இருக்கின்ற உலகம்தான் இந்த பாரத தேசம். இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரவார அம்மனை வழிபடுவதும் சுக்கிர கிரக நீச்சனாக இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வழிபாடு. சுக்கரேஸ்வரர் சுக்கிர பகவானுக்கான காயத்ரி மந்திரங்களை ஓதி நவக்கிரக தேவையிலே நவக்கிரகத்திலே சிவாலயத்திலே சென்று, ஏன் விஷ்ணு ஆலயங்களிலும் நவக்கிரகம் இருக்கிறது. உதாரணமாக மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலிலே அங்கே சுக்கிரனுக்கு ஆகாய கலர் வஸ்திரங்களை சாத்தி அபிஷேக ஆராதனைகள் செய்து மொச்சை கடனை சுண்டல்கள் தானம் செய்து சக்கரை பொங்கல் கேசரி தானம் செய்து படைத்து வழிபடுவது மிக அற்புதமான நல்ல பலன்களை தரும். திருமணம் காலத்திலே திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல பலனாக இருக்கும். இப்படி சுக்கிர ஒவ்வொரு கிரகமும் ஒரு கிரக ஆதித்ய ஆட்சியை காரகத்துவ பெறுகிறது. காரகம் என்பது அதனுடைய டியூட்டி. இப்படி சுக்கிர பகவானுடைய நிலைக்கு ஏற்ப என்னென்ன வயதிலே சுக்கிர யோகம் வருகிறது என்று பார்க்க வேண்டும். சுக்கிர மகாதசை என்பது வேறு. கலத்திரக்காரகனான சுக்கிரன் இருக்கும் இடத்தை வைத்து திருமண வாழ்க்கை எப்படி அமையும் என்று ஒரு காலத்திலே அற்புதமான நுண்ணறிவு கொண்ட பக்தி நிறைந்த ஞானம் சத்தியமே நிறைந்த ஜோதிடர்கள் உறுதியாக கூறுவார்கள். ஒரு காலத்திலே எந்த ஜாதகருக்கும் குழந்தை குழந்தை பருவத்திலேயே அந்த சுக்கிர கிரகத்தை வைத்து சிறு வயதில் திருமணம் செய்தார்கள். அது இன்றைய காலத்திலே சட்டவிரோதம் என்று வருகிறது. ஆனால் அன்று செய்த திருமணங்கள் இன்று வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போது வயது முதிர்ந்து நல்ல அறிவு முதிர்ச்சி, உலக அறிவு, ஞானம் எல்லாம் பெற்று பலவிதமான சந்தேகங்களை எல்லாம் தீர்த்து கொண்டு முறையாக பேசி வைத்து திருமணம் செய்கின்றார்கள். அரசாங்கம் செய்தது நல்லதுக்காக இருந்தாலும், ஆனால் வாழ்க்கையில் சுகம் என்பது சிலருக்கு மட்டுமே இருக்குமே தவிர அதுவும் நிரந்தரமானதாக இல்லை. ஏன்னா சுக்கிரக்காரகன் எந்த நிலையிலே எப்போது என்னமாக இருக்கின்றான், அந்தந்த காலத்திலே மழை காலத்திலே விதை விதைப்பார்களா, வெயில் காலத்திலே தவிடு வியாபாரம் பண்ணுவார்களா, இப்படி காலம் தவறி நடக்கின்ற பயிர்கள். உதாரணமாக இன்று நடைமுறைக்கு ஊர் உலகத்துக்கு ஏற்றால் போல் அந்தந்த வயதிலே திருமணம் நடைபெறுகின்றதா? நடைபெற வேண்டுமென்றால் சிறு வயது முதல் பெரியவர்கள் தனது குழந்தைக்கு என்னென்ன செய்ய வேண்டும், பதினேழு வயசு, பதினெட்டு வயசு, பத்தொம்போது வயது, ஏனால் நடைமுறை இந்த அரசாங்கங்கள் விதிக்கின்ற முறைக்கும் கட்டுப்பட்டு நாம் திருமணத்தை நடத்துவதற்கு பெரியவர்கள் சின்ன வயதிலே அக்குழந்தைகளுக்கு தெரியாமல் நல்முயற்சியை எடுத்து பெரியவர்கள் அந்த காலத்திலே பேசி வைத்தது போல் இன்னும் சில குடும்பங்களிலே இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாகவே பெண் பிள்ளை பார்த்து ஜாதகத்தை சரிபார்த்து வெளியில் சொல்லாமல் அவர்களும் திருமணம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏனென்றால் ஊருடன் ஒட்டி வாழ் அப்படி என்பது இறை நியதியாக இருக்கும் பொழுது இறைவனே அப்படித்தான் செய்வான். இப்பொழுதெல்லாம் பல திருமணங்கள் வெகு விமர்சையாக, ஏன் கிரகப்பிரவேசங்கள், திருமணங்கள், வீட்டிலே சுமங்கலி பிரார்த்தனை, மங்களி பொண்டுகள் என்று சொல்வார்கள், இதெல்லாம் கொண்டாடுகிறார்களே தவிர தனக்கு தெரிந்தவரை பெரியவர்களினுடைய சம்மதமோ அவருடைய அனுபவத்தையோ யாரும் கேட்பது கிடையாது. அவர்கள் செய்தார்கள் நான் செய்கிறேன், இவர்கள் செய்தார்கள் நானும் செய்கிறேன் என்ற பெயரிலே ஏதோ ஒரு லௌகீக முறையிலே காமியார்த்தமாக செய்து விடுகின்றார்களே தவிர அதனுடைய பலன்கள் அந்த மட்டும்தான் நிற்கும். இப்படி சுக்கிர கிரக தோஷம் உள்ளவர்களெல்லாம் வழிபடுகின்ற சுக்கிரவார அம்மனை திருக்கோகரம் கோகரணம் திருக்கோகரணேஸ்வரர் புதுக்கோட்டையிலே உள்ள சுக்கிரவார அம்மனை வழிபடும், நாகப்பட்டினத்திலே உள்ள நீலாயதாட்சி என்கின்ற அம்பாளை வழிபடுவதும் சுக்கிர யோக நி சுக்கிர கிரக தோஷத்தை நிவர்த்தி செய்து சுக்கிர யோகத்தை கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். சுக்கிர கிரகத்திற்கு நீங்கள் எந்த இடத்திலே எந்த ஊரிலே இருந்தாலும் கிராம தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வத்தை அம்பாள், தாயார், அங்காள பரமேஸ்வரி, பரமேஸ்வரி, புவனேஸ்வரி, கனகதுர்கா, லலிதா பரமேஸ்வரி எந்த எத்தனையோ தெய்வ மூர்த்திகள் இறை தேவதைகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆகாய கலர் புடவையை வாங்கி சாத்துவதும் எதிர்காலமானது. இப்பொழுது நிச்சயம் ஒரு கேள்விக்குறியான வாழ்க்கையிலே சொல்லுமே, ஒரு நாள் போனால் நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு என்கின்ற நிலைமையிலே இருக்கின்றோம். ஆயுர் தேவி வழிபாடு இப்பொழுது சிறப்பாக நடைபெறுகின்றது. சாகம்பரி தேவி இல்லை, அன்னபூர்ணி வழிபாடு இல்லை, ஒன்று செய்தால் மற்றொன்று இல்லை. இப்படி எல்லாவற்றையும் நாம் நிறைவு செய்வதற்காக தான் அந்த காலத்திலே தீர்த்த யாத்திரை, பாத யாத்திரை, கோயில்களிலே தினமும் வழிபடுவது, இப்படி பல வழிமுறைகள் காலத்திற்கு ஏற்ப மாறிவிடுகிறது, குறைந்து வருகிறது, வேதனைக்கிறது. ஒவ்வொரு இல்லத்திலும் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயே என்று இரண்டு இரண்டு விளக்குகளை தினமுமே அணையாமல் பாதுகாப்பது வழக்கம். இல்லை என்றால் நீங்கள் வீட்டிலே விடிய காலையில் எழுந்து கைகால் பல் துலக்கி மூஞ்சியலம்பி நெத்திக்கு பொட்டுக்கு வைத்து கொண்டு விளக்கை ஏற்றும் போது அருகில் உள்ள ஆலயத்தினுடைய ஜோதியானது உங்களது இல்லத்தில் வந்து அந்த விளக்குடன் சங்கமமாகி கலந்து வீட்டை சந்தோஷப்படுத்தும், புனிதப்படுத்தும், மேன்மைப்படுத்தும். விளக்கு இல்லாத வீட்டிலே விளக்கு அணைந்து விட்டது, அவன் லைஃப் போச்சுன்னு சொல்ல முடியாது. இப்படி விளக்கில்லாத வீட்டிலே எதிர்பாராத எதிர்பார்த்த துன்பம் ஒன்று இருக்கலாம். எதிர்பாராத வேலைக்கு போவாங்க, உத்தியோகத்துக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, சந்தோஷமாக இருக்கார்கள் என்றாக்க ஒரு ஹோட்டலுக்கு செல்லும்போது, ஊரை சுற்றி வரும்போது, டூர் போகும்போது அன்னைக்கு ஏற்படுற ஒரு சிறு சந்தோஷம் அவ்வளோதான். மீண்டும் வேலை வேலை வேலை, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், சண்டை சண்டை சண்டை, இது தேவையா? ஆனால் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அதிகமாக கிடைக்கும்போது அனாவசியமாக செலவு செய்ததன் காரணம் இன்று யாராக இருந்தாலும் அவரவர்கள் நிலைக்கு ஏற்ப நிம்மதி இல்லாமல் தான் இருக்கிறார்கள். அதிகப்படியான வாகனம் வாங்கினால் அதை எப்படி பராமரிப்பது, எப்படி செலவு செய்வது என்று யோசிக்காமல், முன்பின் யோசிக்காமல் செய்கின்றார்கள். இதையெல்லாம் அவரவர்களுக்கே தெரியும். ஞாபகப்படுத்துகின்றோமே தவிர யாரையும் குறை சொல்லவில்லை. ஆகையினால கையில் இருப்பதை விட்டுவிட்டு புதிதாக ஒன்றை தேடுவது நமக்கு பகுத்தறிவுக்கு எட்டாத செயல். இப்படி எல்லாவற்றையும் ஒரு ஆலோசகர், அதுதான் குரு. அந்த குரு இருக்கும்போது நீங்கள் கேட்டால் நல்வழியை நடத்தி கொண்டே இருப்பார். குருவை யார் நம்புவார்? அந்தந்த குருவை அந்தந்த இடத்துக்கு தகுந்த போல இவர்தான் இந்த ஊரில் குரு, அவர்தான் அந்த ஊரில் குரு என்று மாற்றிக்கொண்டே போகின்ற கலியுகமானது வேதனைக்குரியது. எப்பொழுதும் பெண்கள் தலையை நன்றாக பின்னி முடிந்து கொண்டுதான் செல்வார்கள் அந்த காலத்திலே. இப்பொழுது பாருங்கள், தலைவிரி கோலமாகத்தான் ஓடுகின்றது. பார்ப்பவர்களுக்கும் அந்த தோஷங்கள் பற்றி கொள்ளும், ஒட்டி கொள்ளும். அதுக்கு தான் கைகளிலே கண்ணாடி வளையல், இப்படி பாதுகாப்பான க அதாவது புஜகங்கன், ஸ்திரக்கங்கன் இவையெல்லாம் இட்டு செல்ல வேண்டும். மருதானை இட்டு செல்ல வேண்டும். நியாயமான முறையிலே பிரயா பிரயாணங்கள் செய்யும் போது ஏதாவது தெரிந்த இறைநாமங்களை ஓதி செல்வதும் அற்புதமான நல்ல பலன்களையும், நிழல் தர்ப்பணம், கஜசாயி தர்ப்பணம் போல நமது நிழலிலே நாம் தர்ப்பணம் பண்ணுகின்ற முறையும் இருக்கின்றது. உதாரணமாக நீங்கள் வீட்டிலே உட்கார்ந்திருக்கிறீர்கள், தெற்கு நோக்கி உட்கார்ந்து தர்ப்பணம் பண்ணுகிறீர்கள். அப்போ எப்போ சார் எங்களுடைய நிழல் வரும்? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நாலு பக்கமும் விளக்கு இல்லாமல் உங்களுக்கு பின்பக்கத்தில் உள்ள விளக்கை போட்டு விட்டால் உங்களுக்கு முன்னாடி ஒரு நிழல் வந்துவிடும். அந்த நிழலிலே தர்ப்பை சட்டம் வைத்து நீங்கள் தர்ப்பணம் செய்தாலும் சரி, உங்கள் நிழல் படும் பொழுது சந்தியாவந்தனம் பண்ணும் பொழுது உங்களுடைய உடம்பில் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஆரோக்கியம் ஏற்படும். இது பெரிய கம்ப சூத்திரம் கிடையாது, இதற்கு ஒரு செலவோ கஷ்டமோ கிடையாது. இப்படி தன்சாயை அப்படி பார்ப்பது உண்டு. கண்ணாடியின் முன்பாக இருந்து அந்த நிழலை பிரதிபலிக்க செய்து அதன் சாட்சியாக தர்ப்பணம் செய்வதும் மிக அற்புதமான நல்ல பலன்களை. திருஷ்டி இல்லாத வாழ்க்கை, திருஷ்டி தோஷம் என்பது இப்பொழுது சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. அதுதான் கடன், கஷ்டம், வியாதி, தொந்தரவு என்னென்னமோ நடந்து கொண்டிருக்கிறது. சொல்லும்பொழுது இவ்வளோ இது நீட்டி சொல்கிறான் அந்த ஆள், ஏமையா கேட்கறது, நாங்கள் என்ன செய்யறது? இதையே குறைத்து கொண்டே தான் போய்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜோதிடர்கள், நாடி ஜோதிடர்கள் குறிப்பாக இதை நல்லதாக நிறைய கோயில்களை பற்றி சொல்வது, நாங்கள் அவர்களை கையெடுத்து கும்பிட்டு வணங்குகிறோம். நீங்களாவது சொல்லுங்கள். இப்பொழுதெல்லாம் ஜோதிடம் என்பது அடுத்த மாதம், இன்னைக்கு வைத்த வலி மருந்து என்ன என்று வைத்தியத்தை போகும்போது நீங்கள் அடுத்த மாதம் என்னிடம் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, மருந்து தரேன்னா அதுக்குள்ளே இவருடைய கதி என்ன ஆகும்? அந்த நிலையில் ஜோதிடத்திற்கு அப்பாயின்மெண்ட்டு முன்பதிவு தேவைப்பட்டு வருகின்றது, வேதனைக்குரியதாகும்.
அன்றன்று உள்ள கிரக நிலையை பார்த்து சொல்வதுதான் ஜோதிஷம். அப்படி இருக்கும்போது கடை விரித்தேன் என்று விரித்து விடுகின்றார்கள். இது கொஞ்சம் மாற்றிக்கொண்டால் அவர்களுக்கு நல்லது. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு ஜோதிடம் பார்ப்பதால் பார்த்தவர்களுக்கும் சொன்னவர்களுக்கும் நல்ல பலன் எப்படி கிட்டும்? ஆகையினால் அப்படி பார்ப்பதும் நல்லது. எதையும் காலத்தில் செய்வதுதான் நல்லது. சூரிய ஒளியில்தான் செடி கொடிகளுக்கெல்லாம் தேவையான ஆக்க ஊக்க சக்திகள் பெறுகின்றன. சந்திர ஒளியிலே பூக்கள் மட்டும் மலர்கின்றன. இப்படி ஜல தேவதைகளும் உறங்கும் காலத்திலே ஜோதிடம் பார்க்கின்றார்கள் இரவு பதினோரு மணி வரைக்கும். அது அவர்கள் விருப்பம். ஆனால் நடப்பது என்னமோ அவர்களுக்கு ஆதாயமாக இல்லை. பரவாயில்லை. இப்போ நாளைய வெள்ளிக்கிழமை இன்று நாளைக்கு அருமத அருமையான நல்ல ஆயுர் தேவி வ வழிபாடு, அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆயுர் தேவி வழிபாடு சனிக்கிழமை. கோடி கோடியான பக்தர்களின் உள்ளத்திலே அம்பிகை உள்ளே இருந்து விஜய யாத்திரை செய்யும் நல்ல நாள் தசமி திதி நாள். ஆகவேதான் நவராத்திரியின் பத்தாம் நாள் விஜய தசமி. விஜயம் என்றால் செல்வது, போவது, வருவது. இந்த இடத்துக்கு விஜயம் செய்தார் என்று சொல்கிறது. அதுபோல அம்பாள் ஒவ்வொரு மனதிலும் உள்ளத்திலும் எண்ணத்திலும் எழுந்து விஜயம் செய்கின்ற நாள் தசமி திருநாள். இப்படி ஒவ்வொரு பக்தனின் மனசிலும் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ சேர்ந்திருக்கும் படிந்திருக்கும் பல கோடி தீய எண்ணங்கள், தீய வல்வினைகளை அதை கொள்வதற்கு மாய்த்திட அம்பிகை பெரும் கருணையுடன் விஜயம் செய்யும் நாள் நாளைக்கு தசமி திதி. ஈசனின் சிரசில் எப்பொழுதுமே அமர்ந்து கொண்டு உறைந்து கொண்டிருக்கின்ற கங்கை தரிசனம் பெற்ற ஸ்ரீ ஞானாம்பிகை அருளும் ஸ்தலமும் ஸ்ரீ ரேப மகரிஷி மாதந்தோறும் மனுஷ வடிவிலே மனிதனாக வந்து தரிசனம் தரும் ஸ்தலமும் வற்றாத சத்திய கங்கை தீர்த்தம் தரிசனமாகும் ஸ்தலமும் ஹிருதயுகத்து அம்பிகையும் நவ கரங்கள் ஒன்பது கைகளை கொண்டு அருளும் அம்பிகையாக கலைமகள், மலைமகள் மற்றும் சப்த கன்னிமார்கள் ஆக ஒன்பது தேவியரின் பரிபூர்ண ஆசியையும் ஒன்றே சேர்த்து ஒருமையாக சேர்த்து ஒரு சேர அருளும் அம்பிகையாகவும் நவகிரகங்களின் நவகிரகங்களின் அருளையும் ஆசியையும் கொடுத்து வருபவளாகவும் கொடுத்து கொண்டே இருப்பவளாகவும் நவத்வார வாசிக்கலை நவத்வார வாசிக்கலையை முறைப்படுத்தும் அம்பிகையாகவும் ஸ்ரீ ஆயுர்தேவி அருளும் ஸ்தலத்திலே முக்கியமாக தஞ்சாவூர் ஐயம்பேட்டை அருகில் ஸ்ரீ ஹரிமங்கையிலே ஸ்ரீ ஆயுர்தேவிக்கு வளர்பிறை தசமி திதியை முன்னிட்டு நாளைக்கு குரோதி வருஷம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் அபிஷேக ஆராதனை, திருவிளக்கு பூஜை, அன்னதானத்துடன் மிக சிறப்பாக நடப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அம்பிகையின் அருளை பெற முயல வேண்டும். இதற்கு உதவி செய்கின்றவர்கள் நீங்கள் மேற்கண்ட திரு வெங்கடகிருஷ்ணன் ஸ்ரீரங்கம் அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களது பணியையும் சேர்த்து அவருக்கு எப்படியோ பொருள் உதவி செய்து, இல்லை என்றால் அதில் பங்கு பெற்று அந்த பூஜையிலே பங்கு பெற்று சரீர சேவை ஆற்றி அன்னதானத்துடன் சிறப்பாக வஸ்திரதானத்தை கொடுத்து உங்கள் வீட்டிலே ஆயுள் ஆரோக்கியம் வெற்றி பெற, பெண்களுக்கு திருமண வாழ்க்கை நல்ல விதமாக அமைவதற்கும் நல்ல பெண்கள் நம் வீட்டிற்கு மருமகளாக வர வேண்டும். நமது பெண்களுக்கு தகுந்த காலத்திலே கன்னிகாதானம் பண்ணி கொடுத்து நன்றாக சந்தோஷமாக இருக்க நாம் ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும். நம்ம வீட்டுக்கு முடிஞ்சது, நம்ம காரியம் முடிந்தது என்று நினைக்கக்கூடாது. அருகில் உள்ளவர்களுக்கு இதை எடுத்து சொல்வதும் உங்கள் வீட்டிலே நல்லதை நீங்கள் செய்கின்ற காரியத்திலே வெற்றியும் கொடுக்கும். அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுப்பவர் ஒரு காலமும் கெட்டு போக மாட்டார். எண்ணத்தை நல்லதை சொல்லிக் கொடுப்பவர்கள். அதான் ஆரம்பத்தில் சொல்லுவோம், யாம் பெற்ற இன்பம் பெருக இந்த வையகம். அதனால ஒவ்வொரு நாளும் நல்ல நாளே. நாளைக்கு சனீஸ்வர பகவான் வழிபாடும், மந்த வேக கச்சை தூபம் ஏற்றுவதும், எள்ளு கலந்த சாதம் படைத்து வழிபடுவதும், கருவேப்பிலை பொடி சாதம் படைத்து சனீஸ்வர பகவானுக்கு படைத்து தானம் கொடுப்பதும், சனீஸ்வர காயத்ரி மந்திரத்தை ஓதுவதும், சனீஸ்வர அருளும் தலங்களில் வழிபடுவதும், நல்லெண்ணெய் தானம் கொடுப்பதும், புதிய பாய் படுக்கை தலகணை போர்வை இவைகளை ஏழைகளுக்கு முடியாதவர்கள் கொடுப்பதும், பாயுடன் படுக்கையுடன் படுத்துக்கொண்டு அவதியும் குடும்பம் எத்தனையோ எத்தனை, அவர்களை பராமரிப்ப வீட்டில் உள்ள அத்தனை பேரும் மனவேதனையுடன் பொருள் செலவு, காசு செலவு, இந்த வேதனையுடன் படுத்தவர்களுக்கு உடலிலே வலி, வியாதி, தொந்தரவு சொல்ல முடியாத அளவுக்கு சத்தம், கத்தல், அழுகை, ஓலம் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரு நல் விதமான ஒரு முடிவு தெரியும் அற்புதமான நல்ல நாள். இப்படிப்பட்ட நாள்களிலே நாளைக்கு நீதி அரசர்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் எல்லாம் சனீஸ்வர பகவானை வணங்கி, நீதி தேவதையை வணங்கி அவர்கள் தொழிலை செய்யும் போது இது திருமயம் சத்தியவாகீசரை வணங்கி அவர்கள் தொழில் செய்தால் அவருடைய தொழிலே எந்த காலத்திலும் எதிர்ப்பும் வன்முறையும் இல்லாமல் தொழிலில் பெயருடன் நல்ல தர்மத்துடன் நல்லவர், நல்ல நீதிபதி, நல்ல வழக்கறிஞர் என்ற பெயரை பெறும் அற்புதமான நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.